நமது செந்தமிழ் சீமானுடைய இந்த பேச்சு ஆற்றலை, அந்த தோழருடைய பேச்சாற்றலை இரவு பதினோரு மணி வரையிலும் என்னுடைய செல்லிலே நான் அதை கேட்டுக்கொண்டிருப்பேன். தமிழகத்தின் வசந்தத்தின் இடி முழக்கமாய் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னின்று நிறுத்தி நடத்துகிற மிகப்பெரிய ஆற்றல் இந்த சீமானிடம் இருக்கிறது. அவர்களுடைய தம்பிகளாகிய இன்றைக்கு மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க தோழர். அதுபோல நமது செந்தமிழ் சீமான் எளிய வழியை கண்டுபிடித்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பக்கம் வேரூன்றி நிற்கிறார் என்பதை வரலாற்று உண்மை. வரலாற்றால் இதை மூடி மறைக்க முடியாது. அவர் ஒரு நாள் இந்த கோட்டையை பிடித்தே தீருவார் என்பதை இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி, புலவர் தோழர் கலியபெருமாள் சமத்துவ மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய நிறுவன தலைவரும் சமூக நீதிக்காக இந்தியா முழுவதும் பயணம் செய்து அவருடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி உயிர் நீத்த ஐயா வி ஆனைமுத்து அவர்களும் புலவர் கலியபெருமாள் அவர்களுக்கும் நூற்றாண்டு விழா இங்கே நடந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் இயக்கத்தால் இப்படி ஒரு விழா நடத்தப்பட்டிருக்கிறதை என் உணர்வுக்கு மேல் அதிகமாக நேசிக்கிறேன். இந்த தமிழ் தேச விடுதலைக்காக இந்த இவர்கள் போராடிய இந்த தியாகத்தை உலகத்துக்கு எடுத்து காட்டுகிற வகையில் நாம் தமிழர் இயக்கம் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பெண்ணாடத்திலே தமிழ் தேசிய இன விடுதலை ஆதரவு மாநாடு, தமிழ் ஈழ விடுதலை ஆதரவு மாநாடும் இந்தியாவின் தேசிய இன விடுதலை ஆதரவு மாநாடும் புலவர் கலியபெருமாள் தலைமையிலே நடத்தப்பட்டது. ஒரு நாள் மாநாட்டுக்கு புலவர் கலியபெருமாள் தோழர் அவர்கள் தலைமையேற்றார்கள். இன்னொரு நாள் மாநாட்டிற்கு எம் ஏ தர்மலிங்கம் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார்கள். ஒரு தேசம் என்றால் என்ன, ஒரு தேசிய இனம் என்றால் என்ன என்ன என்று அந்த மாநாட்டிலே மாநாடு நடத்தப்பட்டது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களை இனங்களுக்கு ஆதரவாகவும், தமிழ் ஈழத்திலே இருக்கக்கூடிய அந்த தேசிய இன ஒடுக்குமுறைக்கு ஆதரவாகவும் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டை அன்றைக்கு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் வார் அவரோடு அவர்களோடு இருந்த அந்த இயக்கத்திலேயே ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க. அப்போ புலவரை என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, புலவர் தமிழரசன் போன்றவர்கள்லாம் அந்த முதலாளித்துவ சிந்தனையாளர்கள், இவர்கள் சிஏ உளவு ஸ்தாபனத்தை சேர்ந்தவர்கள், அமெரிக்கா ஏஜென்ட்டுகள் என்றெல்லாம் என்றெல்லாம் விமர்சனம் செய்து எதிர் நோட்டீஸ் போட்டா போட்டார்கள். ஆனால் அந்த இது காலையில் இந்த மாநாடு ஆரம்பிக்கும் முன்ப நுழைவாசல்ல இருந்தே போட்டாங்க. ஆனால் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தோழர் புலவர் கலியபெருமாள், தமிழரசன், எம் ஏ தர்மலிங்கம், சுந்தரம் போன்ற மார்க்சிய லெனினிய பீப்புள்ஸ் வாரில் இருந்து கூண்டோடு வெளியேற்றப்பட்டார்கள் என்று பன்னெண்டு மணிக்கு மேல ரெண்டாவது நோட்டீஸ் போடுறாங்க. ஆனா ஐந்து மணிக்கு மேல சுமார் பத்தாயிரம் பேர் இளைஞர்கள் அங்கே பெண்ணாட நகரத்தை சிகப்பு மயமானது. அந்த கூட்டத்தை பார்த்து பார்த்துவிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க மக்கள் மத்தியில சுய விமர்சனம் பண்ணிக்கிறோம், நாங்க இப்படி செய்ததுக்கு அப்படின்னு சொல்லி மூணாவது கட்டமாக அந்த நோட்டீஸை வெளியிட்டார்கள். அப்படி அப்ப அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன தமிழ் தேசியம்னு சொன்னாக்க அப்ப யாரும் ஏற்றுக்கல. அவங்க கரெக்டாக அவங்க வந்து இந்த ஒடுக்கப்பட்ட தமிழ் தேசியம் எப்படி தேசம் ஒடுக்கப்படுகிறது என்பதை வரலாற்று ரீதியாக அவர்கள் திறனாய்வு செய்து அந்த மாநாட்டை நடத்தினார்கள். அப்ப அந்த மாநாட்டில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சாதி ஒழிப்பு மீன் சுருட்டியில அதுக்கு பிற்பாடு சாதி ஒழிப்பு கருத்தரங்கத்தை நடத்துறாங்க. அந்த கருத்தரங்கத்துல தமிழ் தேசிய விடுதலையும் சாதி ஒழிப்பு தேவையும் என்கிற தலைப்புல ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டு அறிக்கை, பெண்ணாட மாநாட்டு அறிக்கையும் தான் இன்றைக்கு இந்திய பொது உடைமை பேசுகிற அது எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அவர்கள் அதை கூர்ந்து கவனிக்கிற அளவிற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்களுடைய தன்னுடைய திட்டங்களை இந்த தேசம் எவ்வாறு ஒடுக்கப்படுகிறது என்பதை அவர்கள் தெளிவாக வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளிலே காவிரி டெல்டா வந்து முழுவதும் வறட்சியால் தரிசனமாக மாறும் பொழுது கடமடை வரைக்கும் தண்ணி வரலன்னு சொல்லி அப்ப அங்க இருக்கக்கூடிய கால்நடை செல்வம்லாம் கொண்டுட்டு போய் அடிமாடம் ஏத்துனாங்க. அப்ப நடுவர் மன்ற தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த தண்ணியை அவங்களுக்கு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கர்நாடகா இந்திய ஏக இந்திய ஒருமைப்பாடு பேசுற இந்தியா நாட்டுல ஒரு நீதிமன்றம் சொல்றத ஒரு நடுவர் மன்றம் சொல்றத ஏத்துக்க மாட்டான்னு சொல்லி அந்த தண்ணியை விடுறத மறுத்தான். அப்ப அங்க இருக்கிற கால்நடை செல்வம் எல்லாம் அடிமாடா போச்சு. அடிமாடானா ஏற்றுமதி கேரளாவுக்கு அனுப்பப்பட்டது. இதையெல்லாம் பார்த்து கொதித்து எழுந்த அவர்கள் தான் இப்படியெல்லாம் கடுமையான போராட்டங்கள் நடத்தி அவர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீர தியாகிகளுக்கு புலவர் கலியபெருமாள், ஆனைமுத்து போன்ற வீர தியாகிகளுக்கு நாம் தமிழர் இயக்கம் இப்படி ஒரு விழாவை நடத்துவது என்பது வரலாற்று மண் பேசும் சரித்திரம்தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது செந்தமிழ் சீமானுடைய இந்த பேச்சு ஆற்றலை, அந்த தோழருடைய பேச்சாற்றலை இரவு பதினோரு மணி வரையிலும் என்னுடைய செல்லிலே நான் அதை கேட்டுக்கொண்டிருப்பேன். தமிழகத்தின் வசந்தத்தின் இடி முழக்கமாய் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்தி நடத்துகிற மிகப்பெரிய ஆற்றல் இந்த சீமானிடம் இருக்கிறது. அவர்களுடைய தம்பிகளாகிய இன்றைக்கு மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இளைஞர்கள்லாம் சிந்திச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்பெல்லாம் அவர் சொன்ன அந்த தமிழ் தேசியங்கிறது அப்பொழுது யாருக்கும் புரியவில்லை. அப்ப இந்திய ஏக இந்திய ஒருமைப்பாட்டு பேசிக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கு தேசம்னா என்ன, தேசிய இனம்னா என்ன, இந்த தேசம் எப்படி ஒடுக்கப்படுகிறது என்பதெல்லாம் அவங்களுக்கு அன்னைக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு கா காலத்தின் கட்டாயம் அவங்கள அந்த நிலைக்கு தள்ளப்படுது. இந்த முதலாளி தத்துவ கட்சிகள் இங்க இருக்கக்கூடிய இந்த மொழிப்போர் தியாகிகள் படத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் இருட்டடிப்பு பண்ணி இவங்களெல்லாம் இந்த வரலாற்றிலேயே வச்சதில்லை. அப்போ ஒரு இந்த தமிழ் தேசியத்தை நேசிக்கிற, தமிழ் மக்களை நேசிக்கிற ஒரு கட்சியால் மட்டும்தான் இது போல போர்டெல்லாம் வைக்க முடியும். மீதி எந்த ஒரு கட்சியும் இதெல்லாம் வைக்க மாட்டாங்களாம். அவங்கள இந்த வரலாற்று உண்மைகளை மறைச்சி இன்னைக்கு இருக்கிற சாராயம், போக்குவரத்து இந்த மாதிரி இதில் ஆழ்த்தி போதையிலையும் வழக்கத்தையே இளைஞர்களை ஆழ்த்தி அவங்கள வந்து படு பாதாள குழிக்கு தள்ளுறாங்க. அதனால் தோழர் புலவர் கலியபெருமாள் நாமம் நீடோடி வாழ்க. ஐயா ஆனைமுத்தனுடைய அவருடைய நண்பர் தான் அவர். அவர் பெண்ணாட மாநாட்டுக்கு வந்திருந்தார். அதுபோல் பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் வந்திருந்தாங்க. இங்கே இந்த பெண்ணாட மாநாட்டில் அச்சிட்ட அறிக்கை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அறிக்கை இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அந்த காலகட்டத்திலே என்பதை இந்த வரலாற்று உண்மைகளை சொல்லி இந்த மண் பேசும் வரலாறு நீடித்து நிலைத்திருக்க உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். தோழர், அதுபோல நமது செந்தமிழ் சீமான் எளிய வழியை கண்டுபிடித்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பக்கம் வேரூன்றி நிற்கிறார் என்பதை வரலாற்று உண்மை. வரலாற்றால் இதை மூடி மறைக்க முடியாது. அவர் ஒரு நாள் இந்த கோட்டையை பிடித்தே தீருவார் என்பதை இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி எனக்கு பேச வாய்ப்பளித்த தமிழ் இந்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா அவர்களே.